மரபியலில் டாலி உருவாக்கம் அப்படிங்கிறது முக்கியமானது. 1996ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஸ்காட்லாந்து நாட்டு ரோசலின் நிறுவனத்தை சேர்ந்த டாக்டர் அயான் வில்மெட் மற்றும் அவரது குழுவினர் இணைந்து டாலி என்ற குளோனிங் முறையிலான பெண் செம்மறி ஆட்டினை முதன் முதலாக உருவாக்கினர். இந்த செம்மறி ஆட்டுக்குட்டி உடல செல் உட்கரு மாற்றி பொருத்துதல் முறையில் உருவாக்கப்படுது. ஞாபகம் வச்சுங்க, உடல செல் உட்கரு மாற்றி பொருத்துதல் முறையில் உருவாக்கப்பட்டதாகும். 6.5 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்த இந்த ஆட்டுக்குட்டி நுரையீரல் நோயினால் 2003ஆம் ஆண்டு இறந்தது. 2003ஆம் ஆண்டு இறந்தது. இதில் முக்கியமானது என்னென்னா, எப்படி இந்த டாலி ஆட்டுக்குட்டியை முதல்ல உருவாக்கினாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். கருப்பு முகம் கொண்ட செம்மறி ஆடு எடுத்துக்கிட்டாங்க. அவங்க அதில் உள்ள அண்டத்தை பிரித்து எடுத்துக்கிறாங்க. கருப்பு முகம் கொண்ட செம்மறி ஆட்டில் அண்டத்தை எடுத்துக்கிறாங்க. அதே போல் அண்டத்தில் உள்ள உட்கருவை நீக்கிறாங்க. உட்கருவை நீக்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் பாருங்க, வெள்ளை முகம் கொண்ட செம்மறி ஆடு. வெள்ளை முகம் கொண்ட செம்மறி ஆட்டில் செல்லை எடுத்துக்கிறாங்க. இதில் வந்து அண்டத்தை எடுத்துக்கிறாங்க, இது செல்லை எடுத்துக்கிறாங்க. இது செல்லை வந்து இந்த அண்டத்தில் சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு அண்டத்துடன் செல்லை இணைக்கிறாங்க. இணைச்சிட்டாங்களா? இணைச்சோடனே கரு உருவாகுது. கரு வந்து வாடகைத்தாய் கருப்பதிப்பு செய்யப்பட்டது. இது எங்கே பதிக்கிறாங்கன்னா, கருப்பு முகம் கொண்ட வெள்ளை செம்மறி ஆட்டில் அண்டத்தில் வச்சு வாடகை தாய் முறையில் கரு வளர்க்குறாங்க. அதன்படி கருப்பு முகம் கொண்ட செம்மறி ஆட்டுக்குட்டிக்கு பிறந்த வெள்ளை முகம் கொண்ட ஆட்டுக்குட்டி தான் டாலி. கருப்பு முகம் கொண்ட செம்மறி ஆட்டிற்கு பிறந்த வெள்ளை முகம் கொண்ட ஆட்டுக்குட்டி தான் டாலி. நல்லா ஞாபகம் வச்சுங்க, வெள்ளை முகம் கொண்ட ஏன் டாலி பிறக்குதுன்னா, வெள்ளை முகம் கொண்ட செல்லை வந்து இணைச்சிருக்காங்க. செல் வழங்கி வந்து வெள்ளை முகம் கொண்ட செம்மறி ஆடு. ஸோ செல்லு என்ன மரபு இருக்கோ அதே தான் குட்டிக்கும் அதே உறவு வந்திருக்கு. இதுதான் இவர் அயான் வில்மெட் மற்றும் அவரது குழுவினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. மரபு பண்பு இதே போல் கடத்தப்படுவதுங்கிறத அவங்க கண்டறிஞ்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது, கொஷின் கேட்டிருக்காங்க.